வந்துட்டேன். அப்படியே ஆம்பளைங்க கண்ணுக்கு தெரியாமல் என்னை குச்சிக்குள்ளே உட்கார வச்சுருக்காங்களா அக்கா. என்னம்மா உனக்கு வேற ஐயோ ஐயோ இந்த வந்துட்டாங்கடா. ஒரு மணி நேரம் அந்த ஆள்கிட்ட கூட 5 வருஷம் வாழ்கிறேன்டா, எனக்கு இம்புட்டு டார்ச்சர் இல்லைடா. இந்த ஒரு மணி நேரம் போட்டு என்னைய கொலையா கொல்லுவீங்கடா. I love you Surya அக்கா, I love you Surya அக்கா. அம்மா ஹாய்டி. ஒன்றும் இல்லை, சாப்பாடு கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு, அதனால் அப்பப்போ ஏப்ப வரும், ஒன்றும் கண்டுக்காதீங்க. இங்கே எல்லாம் தூங்க போயிட்டாங்களா? இல்லை அடித்த போதை இறங்காமல் போய் கக்கூசுக்குள்ளே உட்காந்துருக்காங்களா? இல்லை என்ன பல்லான படத்தை பார்த்துக்கிட்டு என்ன பல்லு இழிச்சிக்கிட்டு இருக்காங்களா? ஒருத்தனையும் காணோம். அக்கா என் பெயர் புனிதா. புனிதா வாங்க வாங்க. வருவாங்க வரும் மல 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 மலன்னு வருவாங்க. அப்படியே வந்தால் காஞ்ச மாடு கம்பளம் மேய்ச்ச மாதிரி வருது. வாங்க கியூட் ஏஞ்சல் வாங்க வாங்க. வந்தால் கறி சோறு திங்கிற மாதிரி கூட்டமாக வருவாங்க. இல்லைன்னா வந்து இந்த இலவச சேலை ஒன்று வாங்கினா ஒன்று புரின்னு வந்து சொல்லுவாங்க பாருங்க ஜவுளி கடையில், அதில் வந்து கும்மிக்கிற மாதிரி கும்மிவாங்க. வரிசையில் வர்ற பழக்கமே கிடையாது. அக்கா உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல். சப்பானு என்ன ரொம்ப நல்ல உடி நாணயம் மாதிரி நடிக்கிற. ஹாய் சூர்யா அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன அக்கா பண்ணுறீங்க? ஹாய் அக்கா. ஐஸ்வர்யா ஹாய்டி. சூர்யா அக்கா வீட்டில் சொல்லியாச்சு சொல்லியாச்சு. போட்ட கம்பாண்டே போடாதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு மெதுவாக நிறுத்தி படிக்கிறேன். பர்வீன் உனக்கு மட்டும். அஜிஜோ என் தங்கச்சி பின்னாடி வந்துட்டா போச்சு. மஞ்சு ஓகே. ஐயோ கண்ணடிச்சு கண்ணடிச்சு எனக்கு கண்ணு இழுத்துக்கும் போல இருக்குடி. ஓரமா சண்டைக்கு வந்துருவாடி அவ. சூர்யா அக்கா இன்னைக்கு செம்ம ஹாப்பி, செம்ம ஜாலி, செம்ம ஹாப்பியாக இருக்கேன் அக்கா. I love you அக்கா. சூர்யா ஆர்மி பர்வீன் அக்கா I love you அக்கா. ஆமாம் சரியா அக்கா வணக்கம். ஐ வெரி கொண்ட ஹாப்பியா? வெறி கொண்ட ஹாப்பியா? எதுக்கு வெறியா இருக்க? உனக்கு 24 மணி நேரமும் வேலை பார்த்து கூட உனக்கு வெறி வேற வருதாடி? சரிடி. சூர்யா சிஸ்டர் என்ன சாப்பாடு? மீன் குழம்பே, மீன் குழம்பே. ஹாய் சூர்யா அக்கா இன்னைக்கு என்ன சமையல்? ஐயோ ஏ சுமதி இல்லை, மீன் குழம்பு மீன் வறுவல் ரீ. அண்ணி மீனா சொல்லுங்க. மீனா ஹாய்டி. ஏன் அக்கா காலையில் லைவ் வரல? அதாண்டி கொஞ்சம் மறந்துட்டடி. என்னவா இருக்கும்? எதுவும் டென்ஷனாக இருந்தானாடி என்னன்னு தெரியலையேடி. சாரிடி, இன்னைக்கு சமைக்க கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. வேற ஒன்றும் இல்லை, காலைல இந்த 2 வீடியோவை எடுத்தேன். உங்கள் மாமா பேசின உங்கள் அண்ணன் பேசின வீடியோவே கட் பண்ணி 2ஆக எடுத்து காலைல ஒன்று, இப்போ 6 மணிக்கு ஒன்று போஸ்ட் பண்ணிட்டேன். என்னடி மூஞ்சில் கருப்பாக ஏதோ தெரியுது?
கருப்பா தெரியுதுலங்கண்ணா. ஐயையோ, என்னடி கண்டிச்சு பட்டுச்சா என்ன தெரியும். இப்போ இப்படி இருந்தால் பிடிக்காதேடி எனக்கு. ஹாய் அக்கா, நித்யா சொல்லுங்க, ரொம்ப பிடிக்கும் அக்கா. நித்யா ஹாய் ஹாய் ஹாய். உங்கள் தங்கச்சி திவ்யா என்ன ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் சொல்லுங்கள். எந்த திவ்யாடி? பிரியாணி திவ்யாவா, பொரோட்டா திவ்யாவா, ஆப்ப திவ்யாவா, இடியாப்பா திவ்யாவா, எந்த திவ்யா? அக்கா இந்த நைட் ட்ரெஸ் புதுசாக எடுத்தாதான்? ஏய் இது பழசுடி அக்கா, பாவாடை போட்டிருக்கேடி, தெரியுதா? கருப்பு பாவாடை ரொம்ப நாளாக உள்ளே கிடந்துச்சு. இந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி இதுவும் ஃப்ளிப்கார்ட்டில் தான் போட்டேன். இந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவ்லெஸ் வச்சு ஒரு ட்ரெஸ் இருக்குது. சரி ஸ்லீவ்லெஸ் போடணுமா அப்படின்னு பார்த்துட்டு சரி நீட்டாக இருக்கட்டுமே டீஷர்ட்டை போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன். பிரதீபா ஃபோன் பண்ண அக்கா, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதான் கட் பண்ணி விட்டேன். சூர்யா அக்கா உங்கள் தங்கச்சிக்கு உங்கள் தம்பிக்கு மட்டும் கண்ணு அடித்தது கிஸ் கொடுக்குறீங்க. ஐயோ போச்சுடா. சரி எல்லா தங்கச்சிக்கும் ஓகேவா? போதுமாடி? என்னக்கா எனக்கு அக்கா நான் சுமதி, உனக்கு மாடி வேணா உதட்ட அறுத்து தரேன் வச்சுக்கங்கடி போங்கடி. உங்கள் பீரோவில் துணி அடுக்கும் முறை அழகு, லெக்கின்ஸ் அடுக்கும் விதம் சூப்பர். இப்போ கூட இந்தா உங்கள் மாமாவோட அயன் பண்ண சட்டையெல்லாம் பாரு அடுக்கி வச்சுருக்கேன் நீட்டாக. நீங்கள் எப்போ எந்த ட்ரெஸ் அடுக்குனாலும் சரி, அதே மாதிரி சுடிதார் டாப்ஸ் அடுப்புனாலும் கரெக்டாக இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. அதே மாதிரி லெக்கின்ஸ் இடுப்பை வந்து இந்த சைடு இந்த சைடு மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா எவ்வளோ துணி வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி தான் அயன் பண்ண சட்டையும் இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ஒரு சட்டை அங்கிட்டு ஒரு சட்டை, அதான் காலர் இங்கிட்டு வர மாதிரி அங்கிட்டு வர மாதிரி மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா கிளஞ்சு வராது. அதே மாதிரி கீழே உழுகாது. என்னடா கொரோனா என்ன வரப்போதா, என்னை சுற்றி இப்படி கொசு மொக்கிது. ஏய் சும்மா இருக்கட்டு, சுற்றி சுற்றி கொசு மொக்கிது. எனக்கு கொசு பார்த்தாலே பிடிக்காதியா. கொசு பேட்டு வாங்க போகிறேன். அக்கா என்ன அக்கா சிக்கா அண்ணே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணினாரு, ஹாப்பியாக இருக்கீங்களா? சப்போர்ட்டா எனக்கா? ஐயோ நான் லைவையே பார்க்கலையே. சூர்யா பேண்ட்டு மேலே பாவடைய காட்டு. பேண்ட்டு போட்டு மேலே பாவடையை கட்டவாடா? என் கோமணத்தை கட்டி கட்டுவோமேடா பாவடைய. ஏன் சூர்யா அந்த சாந்தி அக்கா கிட்ட நீ பேசலை, காரணம் சொல்லுங்க. கரெக்ட். சொல்லணுமா? சரி நான் சொல்கிறத யார் நம்புறீங்க நம்பலை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி நீங்கள் கேட்டனால நான் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் அந்த அக்காவுக்கு ஏன் ரீசன் என்னன்னு தெரில. அதாவது வந்து ஃபேமிலிங்கிற விஷயத்தில் வந்து எனக்கு நிறையா சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படின்னா எப்படி சொல்கிறது, இப்படி தான் இருக்கணும் சூர்யா, அவர் வந்து இந்த மனநிலையில் இருந்தார்னா நீ இந்த மாதிரி நடந்துக்க, அவரை கோவப்படுத்தாத, அனுசரித்து போ, அங்கேயும் போய் ஏதாவது செஞ்சார்னா நீ சண்டை போடாத, போனால் சண்டை போடாத, அதே மாதிரி உனக்கு ஒன்று வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு வாங்கி கொடுக்கட்டும், விட்டு கொடுத்து போ, அதே மாதிரி அவர் உடம்பு முடியாதவர்னு சொல்கிற, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கோவப்படாமல் டென்ஷன் பண்ணாமல் அவர் அங்கே போய் வீடியோ போட்டால் கூட அது ஒரு நடிப்பு, அப்படி அப்படி எடுத்துக்கோ. நீ ஏன் கோவம் வரா? அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து அன்பு வச்சா அடுத்தவங்க கூட போய் வீடியோ பண்ணும்போது கோபம் வரதான் செய்யும். கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ சூர்யா அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து பார்த்தால் ஒரு சில விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. என்ன பிடிக்கலன்னா, எதுக்கு நீ கருப்பு சேலை கட்டுன அப்படின்னு கேட்டாங்க. தொப்புள் தர்ற மாதிரி ஏன் கட்டுனேன்னு கேட்டாங்க. சாப்பிட்றதெல்லாம் எதுக்கு காட்டுறேன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்காபாய் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதை ஏன் காட்டுற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து மீடியாவில் வந்து நீ வந்து இதை பேசாத அதை பேசாத இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதனாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த மீடியாக்குள்ளே எப்படி இருக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஃபேமிலி விஷயத்தில் அவங்க சொன்ன விஷயங்கள் நான் ஏற்றுக்கிட்டேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதை கொஞ்சம் அவங்க ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துட்டாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா வந்து நீ இதை பண்ணாத அதை பண்ணாதான்னு சொல்லுவோம். நானும் சரி சொல்கிறாங்களேன்னு கேட்டேன். கேட்டு எனக்கு லாஸ் ஆனது தான் மிச்சம். சரிங்களா? கருப்பு சேலை கட்டாதன்னா நான் ஒன்றே ஒன்று சொல்லவா, நான் சாப்பிட்றது சமைக்கிறது, நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணுறேன், இப்போ சமையல் பண்ணும்போது நான் எப்படி சமைக்கிறேன் அப்படின்னு பார்க்குறது. அதே மாதிரி மீன் வாங்கிட்டு வந்தால் காட்டாத, கறியை காட்டாத, நாட்டுக்கோழி செஞ்சால் காட்டாத, எதையுமே காட்டாத காட்டாத காட்டாதன்னா நான் எதை வச்சு வீடியோ போடுவேன், எப்படி நான் சம்பாதிப்பேன்? லைவில் பேசிக்கிட்டே சமைக்கிறதா என்னோட டேலண்ட்டு. அதை தான் எல்லாருமே பார்ப்பாங்க. ஒரு மணி நேரம் அந்த அக்கா லைவில் பேசுது, பேசிக்கிட்டே சமைக்குது, ஆனால் என்ன சமைக்குது எப்படி சமைக்கலாம் தெரியல, ஆனால் சமைச்சிருது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பண்ணாத பண்ணாத. நாங்கள் கருப்பு சேலை கட்டுறத, கருப்பு சேலைக்கு தான் ஒரு கூட்டமே இருக்காங்க பார்த்து ரசிக்கிறதுக்கு. அது ஒன்றும் ஒரு தளவு விட்டு தொப்புள் தர்ற மாதிரி வீடியோ வந்து காட்டுறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா என்னைய அவங்க எல்லாருமே ரசிக்க போய் தான் இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து இப்போ ஒரு லைவ் போட்டேன்னா 5 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா நான் பேசுகிறத வச்சும் நான் வந்து எப்படி ட்ரெஸ் போடுறேன், எப்படி இருக்குது, சூர்யா முடிக்கு இந்த இன்னைக்கு கூட இந்த பாருங்கள், இந்த கிளிப்பு ஒரு 4-5 கிளிப்பு வாங்கினேன். நெய் பாலிஷ் இருந்தால் இந்த கலர் போது நான் காமிப்பேன், இதை காமிப்பேன். இங்கே பாருங்கள் புது கலர் வாங்கியிருக்கேன், இதோட ரேட்டு இது, என்னென்ன வாங்கினேன் முந்தா நாள் போய். எப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன், தெரியாத பிள்ளைங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு தேவையில்லை. சரியா நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஏன்னா ஐயோ இருங்கடி, என்னடி எந்திரிக்க முடியல, ஐயோ. ஏற்கனவே நான் நெய் பாலிஷ் வந்து நிறைய ஆல்ரெடி வச்சிருக்கேன். பட் உங்ககிட்ட காமிச்சா எனக்கு அது ஒரு ஹாப்பி. வரேன் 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 வரேன்.
இருங்க வரேன். எனக்கு அப்பே இருந்தே பழகி போச்சுப்பா. இந்த சட்டையில தான் இவ்வளோ கொசுவா? ஐயே ஆரஞ்சு வச்சுட்டேன். எனக்கு அந்த பிள்ளைங்கள்ட்ட காட்டினா எனக்கு ஒரு சந்தோஷம். ஏதோ கூட பிறந்தவள்கிட்ட வந்து அக்கா வாங்கினா காமிப்பாங்களே அந்த மாதிரி. இருங்க வரேன். அது கொஞ்சம் தெரிஞ்சாலும் ஏதாவது தெரிஞ்சிரும்னு ஒரு பயம், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? அதாவது நான் இந்த மாதிரிலாம் வாங்குறத காட்டுவேன். இதெல்லாம் வாங்குறத இதை காட்டாத அதை காட்டாத அப்படின்னா எனக்கு அது பிடிக்கல, அவ்வளோதான். எனக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, சரிங்களா? பிள்ளைங்க ஆசைப்படுறது அக்கா என்ன வாங்கியிருக்கோம், அது எவ்வளோ ரேட்டாக இருக்கும், எப்படி இருக்கும், என்னன்னு சொல்லி பார்க்குங்க. சும்மா அந்த அக்கா அதை செய்யாத இதை செய்யாத காட்டாந்துச்சு, எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதனால் நான் அவாய்ட் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? ஏன் சூர்யா அந்த படிச்சிட்டேன் சொல்லிட்டேனா, அதனால தான் வேற ஒன்றும். விஜய்மா ஹாய்டி, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இருக்கிறனால தான் ஒருத்தனுக்கு 5 வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரியா? இல்லாமல் இருந்திருந்தா அவன் எல்லாம் சிக்காபாய் இல்லாத நேரத்தில் சில சின்மிச வேலையெல்லாம் பார்த்துருக்கலாம். சூர்யா நான் ஈஸ்வரி பேசுகிறேன், நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சரியா? ஒரு நிமிஷம் டி இருங்கடியே. அம்மாவாசை என் கமாண்டு வருதா? வாழுது வந்து தள்ளுது, நீ மூடிக்கிட்டு இரு. சூர்யா இன்று என் பிறந்த நாள், இப்போதான் கேக்கு வெட்டினேன். ராதாமா விஷ் you happy birthday, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே. சுமி பாடல் பாத்தியாக்கா? அப்படியா? பாட்டா பாடிட்டு போகிறாங்க, வாய் இருக்குது பாடுறாங்க. தம்பி மாது என்ன ஆனார்? எனக்கு ஒரு சந்தேகம், எதனால் உங்ககிட்ட பேசுகிறவங்க எல்லாமே பாதியிலேயே போயிடுறாங்க, என்ன காரணம்? இதுக்கு காரணம் முழுசாக சொல்லணும் அப்படின்னா, நல்லா பழகுவேன், நல்லா பேசுவேன். திடீர்னு வந்து உங்கள் அண்ணனுக்கு பிடிக்கல வேணாம் கட் பண்ணுன்னா நான் கட் பண்ணிடுவேன். ஆனால் மாதுவை வந்து அப்படி சொல்லலை. நான் அதை ஓப்பனாக உண்மை பேசலை வைக்கலை அப்படின்லாம் சொல்லலை. நான் உங்களுக்காக வேணா மாதுக்கிட்ட கூப்பிட்றேன். நானும் பேசுறது இல்லையா சரியா? ஏன் மூக்கு வீங்கி இருக்குது? மாமா பஞ்சு பண்ணுறேன்னு பண்ணி விட்டார், வேற ஒன்றும் இல்லை. அக்கா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அக்கா, உங்கள் விருப்பம் உங்களுக்கு, கருப்பு தான் அழகாக இருக்குது அக்கா. சுமதி ஹாய் மேடம், நான் வந்துட்டேன். என் பெயர் கத்துங்களா? கத்தி சொல்லவா? அக்கா நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். என்னடி பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே கடைக்கு போயிட்டேன்டி. இந்த மஞ்சுக்கிட்டே கரெக்டாக இப்போ தான் பேசினேன், அதுக்குள்ளே எனக்கு லைவ் டைம் ஆச்சுடினே. சரிக்கா சரிக்கான்ட்டா. அவன் 5 மணிக்கு நான் போன் எடுக்கலையாம், கட்டந்து பதறா. ஏன்னா கரெக்டாக எங்களுக்கு ஒரு டைம் இருக்குது.
என்ன இன்க்ளூடி பெய்டு ப்ரொமோஷன் வருது மேலே? வேற ஏதாவது அமைக்கி விட்டியா?
இல்லையே, கரெக்டாக தான் நான் போட்டேன்.
இந்த பாரு.
சரி அதை மாற்றிக்கலாம், அவன்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. இப்போ இங்கே வாருங்களேன் எவ்வளோ மொக்கிதுன்னு. ஐயய்ய. அதான்.
ஹலோ, அக்காவோட லைவ்ல விழுதுகளில் பெய்டு ப்ரொமோஷன் அமுக்கி விட்டுருச்சு போல.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் தான் அம்மு குட்டி.
என்ன பண்ணலாம்? அதை மாற்றி விடு. போட்டிருக்கு. எதுக்கு மாறுறதுக்கா?
கேளுங்க, இல்லைன்னா நான் கட் பண்ணிட்டு கூட திருப்பி போடுறேன்.
கட் பண்ணிட்டு மீடியாவில் போட சொல்லவா? மீடியாவில் போடுவேன் கட் பண்ணிட்டு.
அது போடுறது வேஸ்ட் இல்லை, இதுலனாலும் பரவாயில்ல. நான் கட் பண்ணிட்டு திருப்பி போடவான்னு கேளுங்க.
இந்த பேசு.
ஏன்டா மீடியாலையா? ஏன்? சரி. ஆ ஆ எதுக்கு அப்படி பண்ணாங்க? ஆ சரி சரி சரி. நான் அதான் காலைல வீடியோ போட்டு விளம்பரம் வைக்கிறேன், வரவே மாட்டேன்டுச்சு. அப்போவே நான் யோசிச்சேன், என்னடா நான் கேட்குறேன், அவன் ஆதார் கார்டு கொடுத்தான்ல, அதில் வந்து அட்ரஸ் கிளியராக இல்லாமல், இல்லை இல்லை அதான் கிளியராக இல்லாமல் இது பண்ணி வச்சுருக்காங்களாம்.
ம் ம் ம்.
சரி எப்பா, நீங்கள் எல்லாருமே அப்படியே மீடியாவுக்கு வந்துருங்க, சரியா? ஏய் அம்மா, எப்பா எல்லாருமே சூர்யா மீடியாவுக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆகி வாங்கடி. அப்படியே வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, அங்கே வந்துருங்க. அதான் நான் பயிடு.